எப்பவே ஸ்ரீங்கா நம்ம பேரு मित्रा நம்ம ரெண்டு சார்ட் செஞ்சிருந்தோம் ஒரு சார்ட்ல வந்து எக்கானமி பத்தி எழுதி இருக்கேன் நான் இப்போ 8th படிக்கிறேன் நான் வந்து கிராஜுவேட் ஆறதுக்குள்ள இந்தியன் எக்கானமி நம்பர் டூ எகனமியா மாறிடும் அப்புறம் வந்து நான் ரிட்டையர் ஆறதுக்குள்ள இந்தியன் எக்கானமி फर्स्ट எகனமியா மாறிரோன்னு எழுதி அப்புறம் இன்னொரு விஷயம் அங்க என்ன எழுதி இன்னொரு சார்ட்ல வந்து நாங்க ஓட்டு போடும்போது கண்டிப்பா தாமரை வந்து தமிழ்நாட்டில் பூத்துரும் அப்படின்னு எழுதி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அவருக்காக தான் நாங்க வந்திருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சந்தோஷம் ஒரு நாள் ਕੀ ਹੈ ਜੀ ਕੇਸ ਹੈ ਜੀ ਸਰ ਇਹ ਸਕੂਲ ਕੇਸ ਸਕੂਲ ਇੰਗਰ ਕੀ ਇਤਨਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਕਿਤਾਬ ਪੜ੍ਹ ਰਹੇ ਹਾਂ ਕੇਸ ਸਰ ਕੇਸ ਸਰ ਹਾਂ ਅੱਜ ਪੱਕ